என் அமைதியை உங்களுக்கு அளிக்கிறேன் என மொழிந்த இறைவா, புனித வளனாரின் திருப்பெயரால் இயங்கி வரும் எம் மாநிலத்தை உம் பாதத்தில் அர்ப்பணிக்கின்றோம். எம் மாநிலத்திற்கு கடந்த காலத்தில் நீர் புரிந்த அனைத்து நன்மைகளுக்காகவும் நன்றி கூறுகின்றோம். தொடர்ந்து உமது திருவுளத்தை நிறைவேற்றும் கருவிகளாக எம் மாநில தலைவி மற்றும் ஆலோசனை குழுவினர் சகோதரிகள் ஒவ்வொருவரும் செயல்படவும், புனித வளனாரின் நேர்மையையும் பொறுமையையும் எளிமையையும் தாழ்மையையும் அமைதியையும் அன்பையும் ஏற்று வாழ அருள் புரிய இறைவா உம்மை மன்றாடுகிறோம்.
ஆண்டவரே, எங்கள் மன்றாட்டை கேட்டருளும்.
நம் அனைவருக்காய் மன்றாடுவோம். நம்பிக்கையின் நாயகனே எம் இறைவா, புனித யோசேப்பு அன்னை மரியாவிற்கும் இயேசுவிற்கும் எவ்வாறு நம்பிக்கையுள்ளவராக இருந்தாரோ அதுபோன்று நாங்கள் அனைவரும் புனித யோசேப்பை நம்பியவர்கள் ஒருபோதும் கைவிடப்பட மாட்டார் என்னும் புனித தெரசம்மாள் கூற்றிற்கு ஏற்ப புனித யோசேப்பின் மட்டில் ஆழ்ந்த நம்பிக்கையுடன் அவரை அண்டி அருள் உதவி பெற்று உமக்கு உகந்தவர்களாய் வாழ அருள் புரிய வேண்டுமென்று இறைவா உம்மை மன்றாடுகிறோம்.
நமது நிறுவனங்களுக்காக மன்றாடுவோம். தாய்போல் எம்மை காக்கும் இறைவா, புனித யோசேப்பின் பெயரால் இயங்கி வரும் எங்கள் இல்லங்கள், நிறுவனங்கள், அதில் பணியாற்றுபவர், படிக்கும் மாணவ மாணவியர், குழந்தைகள் அனைவரையும் அவர் தம் குடும்பத்தினரையும் நிறைவாக ஆசிர்வதிக்கவும் அவர் தம் வாழ்வில் உயர்வடையவும் வேண்டுமென்று இறைவா உம்மை மன்றாடுகின்றோம்.
ஆண்டவரே, எங்கள் மன்றாட்டை கேட்டருளும். நூற்றி முப்பத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு முன்னால் அன்னை காணிக்கைமரி தாயார் கூறிய வார்த்தைகள்: இறைவன் இச்சபையை ஆசீர்வதித்து ஏற்பதற்கு இந்த அக்கினியே சான்று. இது நிச்சயம் நின்று நிலைத்து வளரும். அன்றும் இன்றும் இனி வருகின்ற காலங்களிலும் யோசேப்பு தந்தை நம்மையும் நமது சபையையும் நமது மாநிலத்தையும் நமது இல்லத்தையும் வழிநடத்துவார் என்ற மகிழ்ச்சியோடு இப்பாடலை பாடி மகிழ்வோம்.
வாழ்க இயேசு கைத்தாதையின் தேவ மாதாவின் பத்தாவே தாழ்மை மிகுந்தவரே வாழ்க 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 இயேசு கைத்தாதையின் தேவ மாதாவின் பத்தாவே தாழ்மை மிகுந்தவரே வாழ்க வாழ்க. துன்பப்படுவோர்களுக்கும் துயரத்தாலே வாடுவோர்க்கும் இன்பமான தஞ்சமே வாழ்க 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 இயேசு கைத்தாரையின் தேவ மாதாவின் பத்தாவே தாழ்மை மிகுந்தவரே வாழ்க வாழ்க.
புனித யோசேப்பு தந்தையே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
புனித யோசேப்பு தந்தையே, புனித யோசேப்பு தந்தையே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமென்.